வாங்கன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே சம்பா, அதாவது மொதல் பூவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செந்தாழ நோய் வந்து அடிக்கும். செந்தாழ நோய்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அங்கங்கே வெளி வெள்ளை வெள்ளையாக இருக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் செந்தாழ நோய். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நாலு விதமான மருந்து வாங்கிட்டு வந்துருக்கோம்.
ஆமாம்.
இது பார்த்தீங்கன்னா ஒன்று டாட்டா ப்ராடக்ட், இது ட்ரேசலுங்க மருந்து. இந்த மருந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து அதாவது ஆறு டேங்கு பன்னெண்டு ஏக்கரு பன்னெண்டு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஆறு டேங்கர் அடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ஃபியூஸுங்க மருந்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபியூஜினுங்க மருந்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேக்மைசின். இந்த மருந்து ஃபுல்லாமே பூச்சிகளை கட்டுப்படுத்துக்கு மட்டும் கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செந்தாழ நோயை கட்டுப்படுத்திடும். அது பார்த்தீங்கன்னா வேறு எந்த நோயும் அட்ட அண்டை விடாது. அது பார்த்தீங்கன்னா வந்து நாற்றுல பார்த்தீங்கன்னா நல்ல மூடு கட்டும். இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த மருந்து ஃபுல்லாமே அடிக்கும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா நாற்றுக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரெண்டு உரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மருந்து கண்டிப்பாக நம்ம அடிக்க சூழ்நிலை வரும். அப்படி அடித்தா தான் பார்த்தீங்கன்னா நல்லா பயிர் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மருந்து கலக்க ஆரம்பிச்சிட்டோம்.
அதான் நாலு இருக்குமா?
ஆமாம், ஆறு லிட்டர் இருக்கும். ஒன்று ரெண்டு.
ஆமாம்.
ஆ
சரி, அதை கொஞ்சம் பத்து மில்லி மட்டும்னா ஊற்றிக்கணும்.
ஆமாம். ம்
ஆ, இந்த முடி ஒரு இது நாற்பது வருதோ? இந்த முடி வந்து காய தெரியாது.
நாற்பதுண்ணே. இந்த இருக்கலாம்.
வேலை தான் நாற்பது வருதோ? ரைட்.
ஆமாம், இந்த இருக்கலாம் மேலே
ஆ, இங்கேருந்து பார்த்தா நாற்பது மாதிரி தெரியும், தெரியுதா?
நாற்பது தான், நாற்பது தான் தெரியுது. ஆ ஆ கரெக்டாக இருக்கும். தெரிலல. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மருந்துமே நம்ம அடித்து முடிச்சிட்டோம். அவங்க ஒரு நாலு வகையான மருந்து தந்தாங்க. இந்த நாலு வகையான மருந்து நம்ம அடிச்சிட்டோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நாலு ஏக்கருக்கு கனெக்ட் பண்ணி நம்ம மருந்து வாங்கிட்டு வந்தோம். நாலு ஏக்கருக்கு முடிச்சிட்டோம். ஓகே, நம்ம நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.